வர வயசுல விட என்ன செய்வது அப்படின்னு சொல்லி.
Super super super. சிறந்த ரைடு. Super super super. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊர் தான் விளையாடுது.
ஒரு பாயிண்ட் அவசரப்பட வேணாம்.
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. சின்ன மூப்பன்.
ஏய் போடா லூசு, தேவையில்லாம.
Third raid for Samathuvapuram.
அந்த மூணு சேரை தூக்கி இங்கிட்டு கமிட்டிக்குள்ள போடுங்கப்பா தம்பிகளா. டேய்.
கையில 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 வச்சுக்கோங்க. சின்ன மூப்பன்பட்டி.
மயகனா மயகனா, அந்த மூணு சேரை தூக்கி அப்படி இங்கிட்டு கொண்டு வந்துடுறான்.
புடிடா ரெண்டு ஒயிட்டு.
கையில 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 கையில. 1 + 2 பாயிண்ட். அடுத்தபடியாக சித்தன் போர்ஸ் மதுரை, அதை எதிர்கொள்ளும் முனீஸ்வரன் போர்ட்ஸ் பெரிய புளியம்பட்டி. அந்த வெயிட் போட்டுக்கோங்கண்ணே. பரத் தம்பி எங்க இருந்தா கமிட்டியை நடவும்பா. பரத் தம்பி எங்க இருந்தாலும் இங்க வாங்க.
அவர் அப்பதே வீட்டுக்கு போனாப்புல, எதுக்குன்னு தெரியல.
ஏய் ஏய், அவன் கோடை தொட்டுட்டான். அதை பார்க்க மாட்டாங்க, அவன் தொட்டுட்டான்.
Third raid for Chinna Moopanpatti.
Madurai பெரிய புளியம்பட்டி கொஞ்சம் வேகமா வந்து வெயிட் போட்டு போங்கப்பா. டயம் இல்லை, கொஞ்சம் வேகமா வாங்க.
Siddhan sports Madurai, Muneeswaran sports club Periya Puliyampatti. எங்க இருக்கீங்க? கொஞ்சம் வெயிட் போட வாங்க, மேட்ச் முடிய போகுது. இந்த சார் லாஸ்ட் 5 நிமிஷம் சொல்ல போறாரு.
முதவே இதை கவனிக்க.
சித்தன் போர்ஸ் மதுரை, அதை சித்தன் போர்ஸ் மதுரை அதை எதிர்கொள்ளும் முனீஸ்வரா ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரிய புளியம்பட்டி. இவ்விரு அணிகளும் வெயிட் போட வாங்க. பிரவீன் தூங்காதீங்க, லைனை பாருங்க. பிரவீன் கேட்கல, சத்தமா பேசுங்க. பெரிய புளியம்பட்டி வந்துட்டாங்க. மதுரை சித்தன் போர்ஸ் வாங்க ப்ரோ, எங்க இருக்கீங்க?
இந்த வந்திருக்க அணிகள் நுழைய கட்டணம் வேகமா வந்து கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் வேகமா வந்தீங்கன்னா டைம் கொடுத்து விளையாடலாம். Third raid.
Siddhan bro, Siddhan sports Madurai phone அடிச்சாலும் அட்டன் பண்ண மாட்டீங்க, எங்கதான் இருக்கீங்க, என்ன சொல்லுங்க ஏதாவது. சூப்பர் சூப்பர் சூப்பர், கையில வச்சுக்கோங்க.
வேகமா வாங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதோ வசனம் சொல்லணும்னு சொன்னீங்க.
பக்கெட்னு வரும்.
இந்த மதுரை அணியினர் வந்து வெயிட் போட்டு போங்க. ஆப்போசிட் டீம் வந்து போட்டு போயிட்டாங்க.
விடுங்க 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 ப்ரோ, விடுங்க ப்ரோ.
கொஞ்சம் வேகமா வாங்க, லேட் பண்ணாம.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். 3 3 மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். செந்தில்குமார், செந்தில்குமார்.
Line number out of players உட்கார வைங்க. பொதுக்க வரிசையா வரிசையா உட்கார வைங்க.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். Last 2 minutes of play. ஆட்டத்தின் கடைசி பிளே. சித்தன் கோர்ஸ் மதுரை, கொஞ்சம் வேகமா வாங்க.
டேய் மதுரை அணியினர் கொஞ்சம் வேகமா வாங்க. எவ்வளவு நேரம் அறிவிக்கிறது? வந்து வேகமா வெயிட் போடுங்க. நீங்க வேகமா வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தானே டைம் கொடுப்போம். வாங்கண்ணே வாங்கண்ணே, வேகமா வாங்கண்ணே.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
அருமையான ரைடு.
அருமையான ரைடு, அருமையான ரைடு.
இந்த அவுட் ஆஃப் பிளேயர்லாம் அப்படியே உட்காருங்க. சூப்பர் சூப்பர், அருமையான. நே மதுரை அணியினர் வேமா வாங்கனே, எவ்வளவு நேரம் கூப்பிடுறது?
சித்தன் போர்ட்ஸ் மதுரை கொஞ்சம் வேகமா வாங்க ப்ரோ.